Hello friends, handwriting 7 days சேலஞ்சில் 6 டேஸாக கம்ப்ளீட் பண்ணி டே 7க்குள்ளார சக்ஸஸ்ஃபுல்லாக என்டர் ஆகிட்டோம். இந்த 6 டேஸ் உங்களுக்கு ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் 100% நம்புகிறேன். இந்த 6 டேஸில் நம்ம கொடுத்திருந்த எல்லா ப்ரொசீஜரையுமே நீங்கள் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த டே 7ல் ஒரு சக்ஸஸ் அண்ட் Beautiful handwriting ஐ கண்டிப்பாக நீங்கள் அட்டைன் பண்ணியிருப்பீங்க. உங்கள் Handwriting நம்ம 7 டேஸ் சேலஞ்சுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, 7 டேஸ் சேலஞ்சுக்கு அப்புறம் எப்படி சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்ற ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணால் என்ன நான் இம்ப்ரூவைஸ் பண்ணிக்கிறதுக்கு அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மீன்வைல் இந்த 7 டேஸ் சேலஞ்ச் நான் எடுத்துட்டதுக்கான மெயின் ரீசன் என்ன அப்படின்னா, நிறைய பேர் நம்மளுடைய Handwriting வீடியோஸ் பார்த்து உங்களுடைய ஹேண்ட் ரைட்டிங்கை நிறைய சேஞ்ச் பண்ணியிருக்கீங்க. உங்களுடைய Handwriting முன்னாடி இருந்ததுக்கும் Handwriting வீடியோஸ் பார்த்து நீங்கள் லேர்ன் பண்ணி சேஞ்ச் பண்ணதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்றத நானும் ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்கேன். பட் நம்ம 4 லைன்ஸில் எழுதுறது வேற, ரூல்டு ஷீட்டில் எழுதுறதுன்றது வேற. 4 லைன்ஸ் அப்படின்றது நம்ம லேர்னிங் பர்பஸ்க்காக மட்டுமே யூஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ரூல்டு ஷீட்டில் தான் நம்ம ப்ராக்டிக்கலாக எல்லா இடத்துலையுமே நம்ம அப்ளை பண்ண போகிற விஷயம். முன்னாடிலாம் அன்ரூல்டு ஷீட்டை அதிகமாக யூஸ் பண்ணிட்டு இருந்தோம், இப்போ ரூல்டு ஷீட்டை தான் அதிகமாக யூஸ் பண்ணுறோம். ஸோ ரூல்டு ஷீட்டில் எழுதும்போது நம்மளுடைய கனெக்டிவிட்டி ப்ராப்ளம் அப்படின்றது ரொம்பவே நிறையா வரும். டைப் 1, டைப் 2, டைப் 3 அப்படின்னு நம்ம 3 டைப் ஆஃப் லெட்டர்ஸ் சொல்லியிருந்தோம். இந்த லெட்டர்ஸை கனெக்ட் பண்ணும்போது வரக்கூடிய ப்ராப்ளம் நம்மளுடைய ஹேண்ட் ரைட்டிங்கை ரொம்பவே கிளம்ஸியாக மாற்றிடும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த 7 டேஸ் சேலஞ்சை நான் எடுத்திருந்தேன். அதில் சக்ஸஸும் ஆயிருக்கேன் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஓகே, இந்த 6 டேஸில் நம்ம எழுதுனது எல்லாம் முடிஞ்சிருச்சு. பட் அது எல்லாத்தையுமே கன்க்ளூட் பண்ணி நம்மளுடைய Handwriting ஒரு ரூல்டு ஷீட்டில் சக்ஸஸ்ஃபுல்லாக எழுதி இந்த 7 டேஸை நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்பவுமே சாட்டிஸ்ஃபை ஆயிருக்கும். ஸோ டே 7க்குள்ளார வீடியோவில் நம்ம போகிறோம். டே 7ல் நம்ம எழுதும்போது முதல்ல நம்ம என்ன பண்ணலாம், வேர்ட்ஸ் எழுதிட்டு அதுக்கப்புறம் ஒரு சென்டென்ஸாக நம்ம எழுதி பார்க்கலாம். ஸோ வேர்ட்ஸை நம்ம எழுதி ஒரு டைம் நம்ம எப்படி எழுதுகிறோம் அப்படின்றத ரீகால் பண்ணிக்கலாம். Global check attain all over ask Greek standard caption. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக எழுத முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக நான் எழுதுகிறேன். ஸோ அதனால் நீங்களும் இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நீங்கள் 6 டேஸில் நடந்த விஷயங்களை நீங்கள் ஒன் பை ஒன்னாக நீங்கள் ஃபாலோ பண்ணி அதில் நீங்கள் ஃபெமிலியர் ஆனதுக்கப்புறம் இந்த டே 7ல் நம்ம இந்த அளவு ஃபாஸ்ட்டு நம்ம கொண்டு போகலாம்.
Market green. Okay, so நான் என்ன பண்ணிட்டேன், வேர்ட்ஸாக எழுதி காமிச்சிட்டேன். ஸோ இந்த வேர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நிறைய கேப் இருக்குது, லெட்டர்ஸ் கொஞ்சம் பிக்கராகவே இருக்குது. இப்போ நம்ம சென்டென்ஸ் எழுதுவோம். சென்டென்ஸ் எழுதும்போது நம்ம இந்த அளவு எழுதணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான ஃபினிஷிங் கிடைக்காது. ஸோ கொஞ்சம் ஸ்லோவாக நிப்பாட்டி நம்ம அழகாக எழுதுவோம் அடுத்து வரக்கூடிய சென்டென்ஸை. Filters are used for treatment of water to remove dust particles. உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுதா? மேலே நம்ம எழுதியிருந்தது வேர்ட்ஸு, இங்கே நம்ம எழுதின்னு இருக்கிறது சென்டென்ஸ் எழுதின்னு இருக்கோம். ஸோ சென்டென்ஸ் எழுதும்போது நீங்கள் ரொம்ப பெருசாக எழுதுனீங்க அப்படின்னா நம்மளுடைய upper stroke and lower stroke of letters கண்டிப்பாக இடிக்கும். ஸோ அதனால் சைஸை கொஞ்சம் மினிமைஸ் பண்ணி நீங்கள் அட்ஜஸ்டபுளாக எழுதுனீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ்ன்றது நல்லாவே தெரியும். Color and microorganisms. It is slanting ரொம்ப முக்கியம். லெட்டர்ஸ் உங்களுக்கு ரைட் சைடில் ஸ்லாண்டிங்காக நீங்கள் கொண்டு வந்தாகணும். அப்போ தான் உங்களுக்கான ஸ்டைல் இருக்கும். நான் ஏற்கனவே சொன்னதை ஒரு டைம் நீங்கள் ரீகால் பண்ணிக்கோங்க. Keeping the ஸோ நான் என்ன பண்ணியிருக்கேன், இதில் வேர்ட்ஸ் எழுதுன அதே சேம் டைம் 2 லெட்டர் வேர்ட்ஸ் இருக்குது, 3 லெட்டர் வேர்ட்ஸ் இருக்குது, 4 லெட்டர் வேர்ட்ஸ் இருக்குது. இருக்கிறதுலே ஒரு 7 to 8 letter வேர்ட்ஸும் உங்களுக்கு இந்த இடத்துல இருக்குது. ஸோ இதை பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும், லெட்டர்ஸை நம்ம அடுத்தடுத்து ஜாயின் பண்ணி நம்ம ஃபாஸ்ட்டாக கனெக்ட் பண்ணிகிட்டே போகணும் அப்படின்னா ஒவ்வொரு லெட்டரினுடைய சைஸ் அண்ட் ஷேப், அதனுடைய கனெக்டிவிட்டின்றது உங்களுக்கு ப்ராப்பராக தெரிஞ்சிருந்துச்சி அப்படின்னா தான் இந்த விஷயத்தை நீங்கள் ப்ராப்பராக ஃபாலோ பண்ண முடியும். ஸோ எந்தெந்த லெட்டர்ஸில் லூப்பிங் வருது அப்படின்னு பார்த்துக்கோங்க. லூப்பிங் அப்படின்றது ஒன்றும் இல்லை, இந்த ஆர் எஸ் இதிலெல்லாம் நம்ம லெட்டர்ஸ்லேயே இந்த மாதிரியான லூப்பிங் அப்படின்றது வரும், ஒரு பெண்ட் அப்படின்றது வரும். ஸோ இந்த லெட்டரெல்லாம் ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு உங்களுக்கு டி ஹெச் இ இதில் பாருங்கள் லூப்பிங்ன்றது எங்கே இருக்குது, இயில் இருக்குது, டி அண்ட் ஹெச்சில் இல்லை. ஸோ இந்த மாதிரி லெட்டர்ஸை நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணி எழுத ஆரம்பிச்சிங்க அப்படின்னாலே உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல சேஞ்சஸ்ன்றது கிடைக்கும். ஸோ இந்த 7 டேஸ் சேலஞ்ச் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதில் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் யூஸ் பண்ணியிருக்கிறது ஸ்மால் லெட்டர்ஸ் மட்டும்தான். கேபிட்டல் லெட்டர்ஸ் நான் யூஸ் பண்ணலை. ஏன்னா கேபிட்டல் லெட்டர்ஸை நம்ம இமிடியேட்டாக இப்போவே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு ஐடென்டிஃபிகேஷனில் டிஃப்ரென்ஸ் வரும், லெட்டர்ஸினுடைய கனெக்டிவிட்டியில் கன்ஃபியூஷன்ஸ் வரும் அப்படின்றதுனால தான் நான் அதை பண்ணலை. பட் அடுத்து வரக்கூடிய வீடியோவில் கேபிட்டல்ஸையும் எப்படி நம்ம ரூல்டு ஷீட்டில் யூஸ் பண்ணுறது அப்படின்றதையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். So thank you so much for all your support and wish you all the very best for your beautiful and legible handwriting. நன்றி.